ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். விஜய் ஆஃபீஸில் அந்த எம்டி சீட்டில் உட்காந்துக்கிட்டு, காவேரி உன்னை இந்த சீட்டில் உட்கார வச்சு அழகு பார்க்கணுன்னு என்னெல்லாம் கனவு கண்டேன், ஆனால் எல்லாமே மாறி போச்சு. ஆனால் கவலைப்படாத, சீக்கிரமாக இதெல்லாம் மாற்றி மறுபடியும் உன்னை கொண்டு வந்து இந்த சீட்டில் உட்கார வச்சு அழகு பார்ப்பேன்னு சொல்லி நிறைய விஷயத்தை நினச்சி அப்படியே எமோஷனலாக கண் கலங்கி போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்கே காவேரி வீட்டை காட்டுறாங்க. எல்லாரும் உட்காந்துருக்காங்க. பார்த்தோன்னா சீக்கிரமாக வேறு வீடு மாறி போகணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் வந்து காவேரியோட நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க சின்ன தங்கச்சி நர்மதா தான் எடுக்கிறாங்க. காவேரி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அவங்க வந்ததுக்கப்புறம் யாருன்னு கேட்குறாங்க. விஜய்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா இருந்துட்டு அந்த ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கோவமாக சொல்லும்போது காவேரி வந்து நான் ஃபோனை எடுத்து பேசல, ஆனால் சுவிட்ச் ஆஃப்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து குமரனும் நிவினும் வந்து அந்த இன்னொரு வீடு மாறி போகிற விஷயமா போய் அங்கே போய் அந்த வீட்டு ஓனர்கிட்ட பேசுகிறாங்க. நாங்களே வந்து பெயிண்ட்லாம் அடிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி குமரன் சொல்லிட்டு அதுக்கு அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா கங்காவும் யமுனாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கங்கா வந்து காவேரியோட விஷயத்தில் அவசரப்பட்டுட்டோமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறேன், ஏன்னா காவேரி நடந்துக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு அப்படி தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி யமுனா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் மென்டல் யமுனா இன்னைக்கு பேசுனது இருக்கு பாருங்க, வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே ஸ்க்ரீன்லேயே ஒரு அறை விட்டுலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா யமுனா வந்து தேவையில்லாமல் அவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா யமுனா அப்படிங்கிற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி தான், ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான். இன்றைக்கான எபிசோடில் ரொம்பவுமே ஓவராக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கட்டத்தில் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக காவேரி வந்துடுறாங்க. நிறைய விஷயம் பேசுகிறாங்க. யமுனா பேசுனதெல்லாம் ஒரு முக்கியம் இல்லைங்கிறனால தான் அப்படியே ஷார்ட்டாக சொல்லிட்டேன். காவேரி வந்ததுக்கப்புறம் அப்படியே லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுறாங்க யமுனாவை பிடிச்சி. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா காவேரியவே அப்படியே லாக் பண்ணி யமுனா பேசுகிறாங்க. நீ வந்து இந்த மாதிரி அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணதுனால எங்கள் வாழ்க்கைலாம் பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது இப்போ காவேரி வந்து நீ வந்து சூசைட் அட்டன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணி தானே நிவீனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்போ உன் கேரக்டரை பற்றி பேசுகிற நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டு நறுக்குன்னு கேட்டு விட்டுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சொல்லிடுறாங்க, விஜயை பற்றி நீ பேசுன நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்லிடுறாங்க. இப்போ கங்கா வந்து நான் உனக்கு ஆறுதலாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆக மொத்தத்தில் காவேரி க விஜயை ரொம்பவுமே சின்சியராக லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இன்றைக்கான எபிசோடில் சூப்பராகவே தெரிஞ்சு போச்சு. என்ன அவங்க அம்மா எல்லாம் சொல்கிறாங்களே அப்படிங்கிறனால காவேரி அமைதியாக இருக்காங்க. அடுத்து பார்த்தா குமரன் வந்துட்டு இருக்காங்க. விஜய் குறுக்கால வந்து கார் நிறுத்துறாரு. இப்போ குமரன்ட்ட சொல்கிறாரு, நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், மற்றவங்களாம் புரிஞ்சுக்கலனாலும் நீங்கள் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்களே, உங்கள்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு இப்போ எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. குமரன் கொஞ்சம் கோவமாக தான் பேசுகிறாரு. பாவம் யதார்த்தத்தை புரிஞ்சிக்காம ஒரு வெகுளியான மனுஷன் அவர். இப்போ பார்த்தா கா விஜய் வந்து நீங்கள் புரிஞ்சிக்காமல் இருக்கிறீங்களே, காவேரி இந்த மாதிரி நான் சின்சியராக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் தெரியுமான்னு சொல்லும்போது குமரனும் ஒரு பக்கெட் அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க இன்றைக்கான எபிசோடு எமோஷனலாக. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.